Guys, welcome to Nihitharaaj channel. இப்போ நம்ம எந்த வீடியோ பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம traffic signal தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரோடெல்லாம் செட் பண்ணிக்கலாம். லைட் நிற்கவே மாட்டேங்குது, லைட் ஒரு கார்ட்போர்டு எடுத்து ஃபஸ்ட் நம்ம ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கிறோம். ரோடு, கொஞ்சம் டிராஃபிக் சிக்னல்ஸுக்கு தேவையான bike, traffic police, light, cycle man அவங்கெல்லாம் வாங்கிக்கிறோம். வாங்க எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மேன் இங்கே நடந்து போயிடு.
இப்போ வந்து நம்ம இவங்கள இங்கே நிற்க வச்சிடலாம்.
மேன் இங்கே ஒருத்தன் நடந்து போயினுங்கிறான். ஃபஸ்ட்டில் கார் வச்சிடும்.
இப்போது நம்ம இங்கே
ஒரு கார் வந்துச்சு வேகமாக. நெக்ஸ்ட்டு ஒரு டாக்ஸி, நெக்ஸ்ட்டு பஸ் வந்து
ம் வச்சாச்சு. ஆ இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இங்கேருந்து இந்த மனுஷன் இங்கே ரோடு கிராஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஸ்டா ரெட் லைட் காமிச்சாதான் இந்த வண்டிங்கெல்லாம் நிற்கும். இல்லைன்னா அப்படியே வந்து அந்த மனுஷங்களை ஏற்றிடும். ரெட் லைட் அப்போனா இந்த மனுஷங்க அப்படியே வந்துடுவாங்க.
எல்லோ லைட் அது அவங்க ஸ்டார்ட் பண்ணி எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி
அவ்வளோதான். Bye guys, thank you thank you for வாட்சிங்.
நான் இப்போ நம்ம நாங்கள் விளையாட.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.